அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ வெங்கடேஸ்வர சுவாமி அவங்களுக்கெல்லாம் கோவிந்தான்றாங்க.
சரி.
முருகருக்கெல்லாம் அரோகரான்றாங்க.
அரோகரான்றாங்க. சரி. சிவபெருமானுக்கு நமச்சிவாயான்றாங்க.
சிவனுக்கெல்லாம் நமச்சிவாயான்றாங்க, ஹரஹர மகாதேவான்றாங்க,
ஆமாம், உன்ன மாதிரி பொம்பளைக்கு ஓம் சக்தின்றாங்க.
ஓம் சக்தியான்றாங்க.
சொல்லு. அப்புறம்
இதெல்லாம் நம்முள்ள அடக்கம் இருக்குதுங்களா ஐயா?
எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. ஒன்றே ஒன்றாங்குது, ஆன்னு ஒன்று தாங்குது, வேறு எதுவுமே கிடையாது.
ம்.
மீதெல்லாம் நீயா வச்சுன்னு பேர். வெங்கடேச பெருமாள் வந்து எனக்கு இந்த வெங்கடேச பெருமாள் பேர் வைன்னு சொன்னாரா?
இல்லைங்க ஐயா,
யார் வச்சது?
தெரியலையா ஐயா. நம்ம மனசுதான் வச்சு.
மனுஷன் தானே வச்சான், மனுஷன் தானே வச்சான்.
ம்.
அப்போ கடவுளே மனுஷன்தான்.
மனுஷன்தான்.
நமச்சிவாயான்னு யார் கடவுள் வந்து என் பேர் நமச்சிவாயான்னு சொல்லிச்சா? சிவபெருமான் சொல்லிச்சாங்கன்னா?
இல்லைங்க ஐயா.
சொல்லலை, மனுஷன் தானே சொன்னான். மனுஷன்தான் கடவுள்.
சரிங்க,
கடவுள் வந்து இந்த திருவிளையாடல் படம் பார்த்தியா நீ?
பார்த்துங்க ஐயா.
அதில் சிவாஜி கணேசன் சொல்லுவான் நாகேஷ்கிட்ட, எங்கேயா நீ இருக்கிற அப்படின்னா, அந்த ஊர்லேயே பெரிய வீடு என் வீடு தான் அப்படின்னும்.
ம்.
சிவபெருமான் எங்கன்னா வீடு கட்டிக்கிச்சா?
இல்லைங்க ஐயா.
மனுஷன் தானே கட்டி வச்சுக்கிறான்.
ஆமாங்க.
மனுஷனுக்குள்ளவே கடவுள் இருந்து மனித கடவுள் செயல மனுஷங்க இப்போ வழியாக சொல்லியிருந்து உலகத்துக்கு. அதனால் எந்த கடவுளும் எந்த பேரும் வச்சுக்கல. கடவுளுக்கு இருக்கிற ஒரே ஒரு பேர் எதுன்னா பேரொளி.
பேரொளி.
ஒளியும் ஓசையுமா இருந்து இந்த உலகத்தையும் இயக்குது, உயிரினத்தையும் இயக்குது. அதுதான் கடவுள். மீதியெல்லாம் நம்ம வச்சுக்கிறது தான். சொல்லு.
அப்புறங்க ஐயா, ஜாதகம் இதெல்லாம் இல்லைன்னு நினச்சிட்டோம்.
ம்.
இப்போ கல்யாண பத்திரிக்கை எழுதணும்னா நம்மளா குறிக்க முடியாது, இந்த இதெல்லாம் குறிக்க முடியாது இல்லைங்கய்யா.
ஆ.
கல்யாண பத்திரிக்கை எழுதும் போது இந்த நாளில் தான் கல்யாணம் அப்படின்னு நம்ம கல்யாண பத்திரிக்கை குறிக்க முடியாது.
ஏன் ஏது தெரியாத உனக்கு?
அப்படி இல்லைங்கய்யா.
ஆ.
இப்போ அந்த நல்ல நாள் அப்படின்லாம் அந்த ஐயர்கிட்ட போய் குறிப்பாங்கல்ல ஐயா, அதெல்லாம்
அவர்கிட்ட போனீங்கன்னா சொல்ல போகிற முருகப்பெருமான் திருவருளால் முன்னிட்டு நடக்கும் நிகழும் அப்படின்னு போகிறாரு. அதை நீ ஏத்தால ஏற்றுக்க மாட்டியா?
அப்போ நம்மளுக்கு எழுத முடியாது இல்லைங்கய்யா. அதனால தான் தெரியாது.
ஏன் தெரியாதா? சரி, அப்போ போயிட்டு துட்டு கொடுத்து போ.
இன்னொன்னுங்க ஐயா.
யாராவது ஒருத்தர் பிழைக்கணும்மா. உன் கையில் இருக்கிற துட்டு உன் வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்குன்னா அடுத்த வீட்டுக்கு போகணும். அது ஐயர் வீட்டுக்கு போட்டுமே, என்ன தப்பு?
அப்புறங்க ஐயா, இப்போ குலதெய்வம் நான் எத்தனையோ தடவை கேட்டுட்டேங்க ஐயா. போன மாதம் கூட கேட்டுட்டேன்.
அதனால்தான் இப்போ போன வாரம் ஒரு பேப்பரில் வந்தது தந்தியில் ரொம்ப வருத்தமாகி போச்சு. குல தெய்வம் கொலகார தெய்வமாக போச்சு.
ம்.
குல தெய்வம் கொலைக்கார தெய்வமாக போச்சுமா. ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, அதில் ஒரு வீடு வாங்கியிருக்கிறாங்க ஒருத்தர்.
ம். ம்.
அந்த வீடு வாங்கி இது பண்ணிவிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு போயிருக்கிறாங்க. போன இடத்துல எல்லாம் காரோடு நசுங்கிட்டாங்க. பொண்ணுக்கு கண்ணு போச்சு, பொம்பளைக்கு அம்மாவுக்கு இடுப்பு போச்சு, அப்பா செத்துட்டார், தங்கச்சி செத்து போச்சு.
ம். ம்.
குல தெய்வம் என்ன வேலை போய் கொலைக்கார தெய்வம் ஆகி போச்சு பார்த்தியா? அதனால தான் சொல்கிறது, இதெல்லாம் தெய்வம் இல்லை, உனக்குள்ளக்கிறது தான் தெய்வம், அதுதான் உன்னை காப்பாற்றோன்னு சொல்கிறது.
அந்த குலதெய்வம் பேர்ல
இதெல்லாம் குல தெய்வம் கோத்திர தெய்வம்லாம் கற்பனை தெய்வம்.
அந்த குலதெய்வம்ன்றது வேணாங்கய்யா. ஆனா அந்த பேரை சொல்லி ஒரு 10-50 பேருக்கு சாப்பாடு போடலாம் இல்லைங்கய்யா?
ஏன் அதை வச்சு தான் போடணுமா? வேறு எதுவும் வச்சு போட முடியாது. உன் போட்டோ ஒன்று வச்சுட்டு எனக்கு கல்யாணம் ஆன நாள் ஒரு 100 பேருக்கு சோறு போடுறேன்னு போடுறேன். ஏன் குல தெய்வத்தை வச்சு தான் போடணுமா? உங்கள் வீட்டுக்கார் செத்த நாளுன்னு வச்சு போடு, உன் புள்ள செத்த நாளுன்னு வச்சு போடு. எனக்கு சாப்பாடு போடுறாங்க. சரவணா ஸ்டோரில் ஒரு வேலை செய்கிறான் ஒரு பையன், அவன் சித்த வைத்தியர், குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் மெடிசன் கொடுக்குறான். அவனுடைய வெறி பார் எப்படி இருக்குது. மருந்து கொடுப்பேன், குழந்தை பிறந்திருந்தா எங்கள் குருநாதர் பேர் தான் வைக்கணும், வேறு பேர் வைக்கிறதா இருந்தால் மருந்து கிடையாதுன்னுறான். அது மாதிரி இப்போ 4-5 பேர் குழந்தை பிறந்து என் பேரை வச்சுக்கிறாங்க. அவன் டெய்லி அந்த ஈஸ்வரன் பாடி ஈஸ்வரன் கோயிலாண்ட ஒரு 20 பேருக்கு சாப்பாடு கொடுக்குறான், டெய்லி கொடுக்குறான். திண்டுக்கல்ல மாதம் மாதம் கொடுக்குறாங்க. அந்த பெங்களூர்லேருந்து அந்த பொண்ணு வருமா, அந்த பொண்ணு பிறந்த நாளைக்கு கொடுக்குது. இது மாதிரி எல்லா இடத்துலையும் கொடுக்குறான். யாரோ ஒருத்தர் பெயர் சொல்லி பசி ஆற வேண்டியதுன்னா அது உங்கள் வீட்டுக்கார் பேராக இருக்கட்டும், இல்லை உன் புள்ள பேராக இருக்கட்டும், இல்லை உன் பேரை வச்சுக்கோ, உன் போட்டோ ஒன்று வச்சு தேங்காய் உடச்சி வச்சுட்டு ஒரு மாலை போட்டுட்டு போட்டு சோறு.
அது நல்லதுங்களா ஐயா?
என்ன தப்பு? 10 பேர் பசி ஆறணும். தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம். நான் அதை பண்ண உன் பேரில் அது ஏன் குல தெய்வம் பாரு, அது யாருக்கான தெரியுமா? அது யாருக்கும் தெரியாத அது பேரில் போடுறேன்னா எவன் சாப்பிடுவான்?
தெரியாது.
அவன் பயப்பட மாட்டான். இந்த பொம்பளை என்ன குல தெய்வத்தில் நம்மளை கொலை பண்ணிட்டு போகுதுன்ட்டு. ஏம்மா எவ்வளோ சொன்னாலும் அங்கேயே நிற்கிறீங்க.
நீ எந்த வழியா உள்ள வந்தியோ அந்த வழியை பிடிச்சிக்கிட்டு நீ வெளியே போகணும். அது எந்த வழி? 9 வாசல் வழியா நம்ம உள்ள வரல. மேல வாசல், அதுக்கு பேரு ஞான வாசல். அப்ப இந்த பாடத்தின் மூலியமா என்ன ஆகும்னா, குழந்தையில அந்த அது எப்படி இருந்ததோ அதே மாதிரி திரும்பவும் ஆகும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் என்ன பண்ணாங்க, ஜடாமுடியெல்லாம் வச்சுக்கின்னு மேலே சுற்றி வச்சுப்பாங்க. ஏன்னா பட்டா ஓப்பன் ஆகிடும். சும்மா அவங்க ஏதோ வேஷத்துக்காக பண்ணல, அந்த இடத்தோட பாதுகாப்புக்காக அங்கே ஜடாமுடி வச்சு அங்கே வச்சுருந்தாங்க. அப்போ அங்கே தொட்டா தெரிஞ்சிடும். ரெண்டு இடத்துல தொட்டா தெரிஞ்சிடும். ஒன்று கீழே ஒன்று மேலே. ரெண்டு இடமும் அவங்க பாடம் பண்ணுறாங்களா இல்லையான்றது காட்டி கொடுத்துரும். ஒன்று மேலே வாசல், ஒன்று கீழே வாசல். சரிங்களா? அதுதான் எங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறீங்களா?
இதை சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு தெரியாது. ஏன்னா இதை வேற மாதிரி ஒன்றா சொல்லலாம். இல்லை, சில விஷயங்கள் வந்து மறப்பா இருக்கிற வரைக்கும் நல்லது. இல்லைன்னா என்ன ஆகும்னா அது நம்மளே நமக்கு நம்மளே டமாட்டோ வச்சுக்கிற மாதிரியே இருக்கும். அது வேண்டாம். ஆனால் உண்மையிலே ஒரு விஷயம் நடக்குது. ஐயா வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு, கட்டில் மேலே பத்துக்கினே தூங்கிட்டு இருக்காரு. நான் வந்து அவரை பார்க்கணுன்னு போகிறேன். எட்டி பார்க்கறதா தூங்கி நிற்கிறார் உள்ள. நான் நின்று அவரை பார்த்து நிற்கிறேன். திடீர்னு என்ன பண்ண, நல்லா தூக்கத்தில் இருந்தவர் கையை அப்படி நல்லா தூக்கி, போ போ, சரி சரி போ, அப்படியே போ அப்படின்றாரு. தூக்கத்தில் இருக்கிறவர் ஏன் பண்ணணும்? எங்கேயோ யாருக்கோ இங்கேருந்து வழிகாட்டின்னு இருக்கிறார். இதை செய்ய இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காரு. இதை நான் கண்கூடா பார்த்தேன். புரியுதுங்களா? அப்போ குருவுக்கும் சீடனுக்குமான உறவு இப்படிதான் இருக்கும். புரிஞ்சுங்களா? இது அவருக்கு சொல்லலாம். நம்ம இயற்கையில நடக்கிறத யாரும் யாருக்கும் தெரியப்படுத்த வேண்டிய வேலையே கிடையாது. இங்கேயே நமக்கு ஃபோன் பண்ணுவாங்க, சாமி எப்பயோ நடக்கிறதெல்லாம் எனக்கு தெரியுது. சரி தெரிஞ்சது உன்னால் தடுக்க முடியுமா? யாரோ ஒருத்தர் சாக போறாரு, எனக்கு கனவுல வந்துச்சு அவர் சாக போறாருன்னு. ஆனால் அப்படியே நடந்ததெல்லாம் பார்த்தோம்னா என் கனவுல என்னெல்லாம் வந்தது அதெல்லாம் நடந்துனே வருது. அப்போ இவர் கூட செத்து போயிடுவாரா அப்படின்னு கேள்வி வருது. சரி தெரிஞ்சு போச்சுப்பா, அதை நம்மளால தடுக்க முடியுமா? முடியாது. அதுதான் சொல்றது, சித்தி எல்லாம் பெற்றாலும் வந்தவுடனே ஒரு பாடல் சொன்ன பாருங்க, சித்தி எல்லாம் பெற்றாலும் சினமடங்க கற்றாலும் மனமடங்க கல்லா இருக்கு. இந்த பாதையில போகும்போது சில உணர்வுகள் வந்துடும், நமக்கே புரிய ஆரம்பிச்சிடும். ஆனா அது மற்றவங்களை காப்பாற்ற பயன்படுமானா காப்பாற்ற பயன்படாது. அதை பண்ணவும் கூடாது. பண்ணா என்ன ஆகும்னா கடைசி காலத்துல இறைவா ஏன் என்னை கைவிட்டு நம்மளும் கேட்கக்கூடிய நிலைக்கு வந்துடும். வெளிப்படுத்தவே கூடாது. நம்ம சொத்து நமக்கு மட்டும்தான், அதை நம்மளை தான் காப்பாற்றுதாமா தோஷம். தோஷமே அதுதான். நம்மளால மற்றவங்களை பற்றி அனாவசியமாக புரிஞ்சிக்க முடியும், நம்மளை பற்றியே நமக்கு சொல்லவே முடியாது. இது இந்த பிறவியோட தோஷம், அது அப்படிதான் இருக்கும். புரியுதுங்களா? அதுதான், அதை பண்ணவும் கூடாது. அப்படி நமக்கு நடக்க வேண்டியது தெரிஞ்சாலும் தப்பு தான். ஐயா சொல்லுவார், ஐயா நீங்கள் வந்து திண்ணூறு கொடுத்தா எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் ஒன்று இருக்கும்போது நீங்களே உங்களுக்கு பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாது. எனக்கு நான் பண்ணேன்னா அது பாவம் ஆகிடும். எனக்கு எதுக்காக இறைவன் வீசுகிறான்னா அடுத்தவங்களுக்காக பண்ணுறதுக்கு மட்டும்தான். என் சுயநலத்துக்காக பண்ணேன்னா நான் இவ்வளோ நாளை சேர்த்து வச்சு அந்த ஞானமே வீணாக போயிடும். நான் என்ன பாடுபட்டாலும் என்ன கோலத்தில் போனாலும் என்னோட வேலை அடுத்தவங்களுக்கு உதவுறது மட்டும்தான். அதை செஞ்சுட்டு இந்த பிறவியை முடிச்சுக்கணுமே தவிர என் சுயநலத்துக்காக நான் பண்ணால் எனக்கு அதிகாரம் இல்லை. எப்படி இல்லை? அதிகாரம் இல்லை அப்படின்னு அவர் வாயால் அவர் சொன்ன விஷயங்கள். புரியுதுங்களா? முதல்ல நம்மளை வெளிப்படுத்தவே கூடாது.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம்.